அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஸ்ரீ மகா சங்கடஹர சதுர்த்தி. விநாயகருக்கு உகந்த இந்த ஒரு பொருளை பணப்பெட்டியில் வையுங்கள், பணம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி விநாயகருக்கு உகந்த ஒரு பொருளை நம்ம பணப்பெட்டியில வைக்க போறோம். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த வீடியோல போய் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஸ்ரீ மகா சங்கடஹர சதுர்த்தி. ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். இன்று ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது வருது. ரொம்ப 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 விசேஷமானது. எல்லாருக்கும் இந்த விநாயக பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஏன்னா ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வேரோடு அறுக்கக்கூடியவர் விநாயக பெருமான். நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நானும் கும்பிடாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் இல்லை அப்படின்னு பலரும் புலம்புவதை நம்ம கேட்டிருப்போம். அப்படி உங்க வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை வழிபட்டு பாருங்கள். உங்கள் வினைகள், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் விநாயக பெருமான் வேரோடு அறுத்து விடுவார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அப்ப வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இன்றால இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யுங்க. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் எப்பொழுதும் சொல்றதுதான், நான் ஒரு குறிப்பிட்ட வழிமுறைகளை சொல்றேன். இதுல ஒரு சில பொருட்கள் உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை கொண்டு விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்க. இருக்கிற தெய்வங்கள்லயே ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா விநாயக பெருமான் தான். ஒரு களிமண்ணையோ ஒரு மஞ்சளையோ அப்படி பிடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அவர் விநாயக பெருமான் அங்க வந்துடுவார் இல்லைங்களா? அப்படி விநாயக பெருமானை ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்மளுடைய இல்லங்களிலேயும் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் ஆலயங்களிலும் சென்று வழிபாடு செஞ்சு பாருங்க. இன்றைய தினத்துல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாளைய தினம் இருக்கவே இருக்காது. நொடி பொழுதில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பவர் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட இந்த விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த ஒரு பொருளை பணப்பெட்டியில் வைக்கும் போது பணம் வந்து நம்மளுடைய பொருளாதார நிலையும் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த விநாயக பெருமான் நம்மளுக்கு கேட்ட அனைத்தையும் கொடுப்பார். இதற்கு ஒரு சிறு கதை சொல்றேன், அதை கேளுங்க. தேவேந்திரன் என்ன பண்றாருன்னா, ஆஹ் இந்த எடைக்கு எடை வந்து உங்களுக்கு பொற்காசுகள் கொண்டு வர்றேன், நீங்க வந்து உங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல கனமான பொருட்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ அந்த முனிவர் வந்து ஒரு காட்டுல வந்து ஒரு முனிவரும் அவருடைய மனைவியும் விநாயக பெருமானை தீவிரமாக வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த விஷயம் அறிந்த அந்த முனிவரினுடைய மனைவி வந்து கேக்குறாங்க, எனக்கும் ஏதாவது பொருள் கொடுங்க, நானும் போய் மேலோகத்துல போய் இதற்கு நிகரான பொற்காசுகளை நான் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த முனிவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய பூஜையில் அவங்க வந்து தினம்தோறும் விநாயக பெருமானை வழிபாடு செய்வாங்க இல்லைங்களா, அதற்கு அருகம்புல் வைப்பாங்க. அந்த அருகம்புல்லை வந்து ஒரு இடத்துல சேமிச்சு வைக்கிறாங்க. அதிலிருந்து ஒரே ஒரு அருகம்புல் ஒரே ஒரு அருகம்புல்ல கொடுத்து அனுப்புறார். இதற்கு நிகரான பொற்காசுகளை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு. அப்ப மனைவி வந்து ரொம்ப சந்தேகமா பாக்குறாங்க. அருகம்புல், அதுவும் காய்ந்த அருகம்புல், ஏன்னா பூஜைக்கு பயன்படுத்தி அது ஒரு இடத்துல வந்து அந்த குப்பைகளை பூஜைக்கு உண்டான அந்த பொருட்களை சேர்த்து வைப்போம் இல்லைங்களா, அதுல இருந்து ஒரு அருகம்புல்ல கொடுக்காரு. அது ரொம்ப காஞ்சு போய் இருக்குது. அந்த அருகம்புல்ல கொண்டு போய் கொடுத்தா எத்தனை பொற்காசுகள் கிடைக்கும், இதை வந்து கொடுக்கறாரே அப்படின்னு அந்த மனைவி வந்து யோசிக்கிறாங்க. சரி, கணவர் சொல்லிட்டாரு, அவர் பேச்சை வந்து நம்ம மீறக்கூடாது அப்படின்னு அந்த அருகம்புல்லை எடுத்துக்கொண்டு மேலோகத்துக்கு போறாங்க. அப்ப தேவேந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, இந்திரலோகத்துல அனைவரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவர் வந்து அந்த அருகம்புல்ல வந்து கொடுத்துட்டு இதற்கு நிகரான பொற்காசுகளை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அங்க இருக்கிற அனைவரும் சிரிக்கிறாங்க. இந்த அருகம்புல்லுக்கு நிகரா என்ன இருக்க போகுது, என்னுடைய ஒரு பொற்காசுக்கு கூட இது நிகர் இருக்காது அப்படின்னு அனைவரும் வந்து அதை கிண்டல் பண்ணி கேலி செய்து சிரிக்கிறாங்க. சரி, நான் கொண்டு வந்ததற்கு இதுதான் கொண்டு வந்தேன், இதற்கு நிகரா என்ன உங்களால கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருகம்புல்ல வந்து அவங்க வைக்கிறாங்க. அதற்கு நிகராக பொற்காசுகளையும் தன்னுடைய எல்லா தங்க ஆபரணங்கள், வைரங்கள், வைடூரியங்கள் அத்தனையும் வைக்கிறாங்க. அந்த அருகம்புலுக்கு நிகராக அந்த தெராசு வந்து அந்த எடையே நிக்கல, அவ்வளவுத்தையும் வச்சுட்டாரு. அவர்கிட்ட இருக்கிற எல்லா செல்வத்தையும் வச்சுட்டாரு. அப்பவும் அந்த அருகம்புல்லுக்கு நிகராக வரவில்லை. அப்போ இது ஏதோ ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு அத்துணை மேலோகத்திலிருந்து அனைவரும் அந்த முனிவரை வந்து பாக்குறாங்க. நீங்க சாதாரண அருகம்புல்லாக நினைத்தது விநாயக பெருமானுக்கு படைத்த அந்த அருகம்புல். அப்ப அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, எனக்கு வந்து இந்த செல்வம் எங்கிட்ட தான் நிறைந்து இருக்குதுன்னு நான் ரொம்ப ஆணவத்துல வந்து ஆடிட்டேன், என்னைய மன்னிச்சிருன்னு அந்த முனிவர்கிட்ட வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த அருகம்புல் இல்லைங்களா. அப்படி நீங்க இன்றைக்கு பூஜையில நீங்க உங்க விநாயகருக்கு படைப்பீங்க இல்லைங்களா அருகம்புல், நீங்க வீட்டுல வைக்கிறீங்களோ இல்ல கோவில்ல வந்து நீங்க அருகம்புல் மாலை கட்டி வந்து இன்னைக்கு சாத்தி விநாயகரை வழிபாடு செய்வோம். அப்ப அங்க விநாயகருக்கு படைச்ச ஒரு அருகம்புல் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணப்பெட்டியில வைங்க. இந்த அருகம்புல் கொஞ்சமா பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ரூபாய் நாணயம்.
இது மூணையும் உங்க பணப்பெட்டியில நீங்க இன்றைய தினம் வைங்க. இது நீங்க வீட்லயே வச்சு இந்த அருகம்புல்லு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா வீட்டுல வழிபாடு செய்தாலும் விநாயகர் விநாயகர் பெருமான் தான், கோவில்ல வழிபாடு செஞ்சாலும் விநாயகர் பெருமான் தான். ஆக அங்க இருக்கக்கூடிய அருகம்புல்லை எடுத்துட்டு வந்தும் வைக்கலாம், வீட்டுல நீங்க வழிபாடு செஞ்ச அருகம்புல்லையும் எடுத்துட்டு வந்து வைக்கலாம். இதுல வந்து நான் வீட்டுல வச்சு வழிபாடு செஞ்ச அருகம்புல்லை வைக்கலாமா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க, அதையுமே நீங்க வைக்கலாம். இந்த அருகம்புல், ஒரு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், இது மூன்றையும் வந்து இன்றைய தினம் நீங்க நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. அது ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, பீரோ, பணப்பெட்டி அப்படின்னு எந்த இடமாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த அருகம்புல் விநாயகருக்கு படைச்சது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. அந்த அருகம்புல் அப்படியே உங்க கையில வச்சு விநாயகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விநாயகர் பெருமானை என்ன என்னுடைய வீடுகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், பொருளாதார நிலை மேலோங்கணும், குடும்பம் முன்னேறணும் அப்படின்னு மனதார விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துவிட்டு அதை வந்து அந்த அருகம்புள்ள பணப்பெட்டியில வையுங்க. இது அப்படியே உங்க வீட்டுல உங்க பணப்பெட்டியில இருக்கட்டும். இது கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அது வந்து இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நிலைமை வரைக்கும் அதை அப்படியே வச்சிருங்க. ரொம்ப ஒரு மாதிரி அருகம்புல் வந்து ரொம்ப அதை காஞ்சு போச்சு, அதுல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே உங்க பூஜை குப்பையில நீங்க சேர்த்துடலாம் எடுத்து. இது வந்து இப்படி இன்றைய நாள், அதுவும் மகா சங்கடகர சதுர்த்தி இன்றைய நாள் இல்லைங்களா? பதி பனிரெண்டு சங்கடகர சதுர்த்தி வந்தாலும் இந்த விநாயகர் சதுர்க்கு சதுர்த்திக்கு முதல் நாள் வரக்கூடியது இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை மனமுருகி வழிபட்டாலும் அதற்கு முன்னதாக வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா இருக்கிற எல்லாரும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.